எளிய பெண்கள் அவங்களோட நடைய பார்த்தீங்கன்னா மாறி போச்சு பாத்தீங்களா?
ம்.
நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் அப்படிங்கிற மாதிரி எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், எனக்கு பொருளாதார சுதந்திரம் வந்துடுச்சு.
ம். ம். ம்.
தேர்தல் அறிக்கையில நீண்ட கால திட்டமாக கொடுக்கப்பட்ட ஒரு திட்டம், ஒரு ஏழு எட்டு வருஷத்துல நிறைவேற்றலாம்ங்கிற ஒரு நம்பிக்கையில சொல்லப்பட்டது.
ம்.
ஆனால் ரெண்டரை வருஷத்துக்குள்ள அது ஒரு மிகப்பெரிய கணக்கு, யோசிச்சு பாருங்க.
ம். ம்.
அதுவும் மூன்று கோணங்களில் இவர்களுடைய விண்ணப்பங்கள் ஆராயப்பட்டிருக்கின்றன.
இல்ல முப்பதாயிரம் அ பெண்கள் வந்து போலி ஆவணங்கள் குடுத்திருக்காங்க.
ஆமா,
எனக்கே ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, மூன்று லட்சம் அரசு வேலையில இருக்கக்கூடிய பெண்கள் அப்ளை பண்ணியிருக்காங்கன்றது என்னாலே ஆ ஆமா.
ஆ நம்மளே ஜீரணிக்க முடியல இல்ல. அப்ப நமக்கே தெரியுதுல்ல இது தவறு.
ம். ம், ம்.
ஒரு பட்டு புடவை கட்டிட்டு வைர மோத வைர மூக்குத்தி, வைர கம்மல், வைர மோதிரம் எல்லாம் போட்டுட்டு ஒரு பொண்ணு போய் எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னா அது நியாயமாகுமா?
ம்.
அந்த புரிதல் படித்த பெண்களாகிய நமக்கு இருக்கு.
ம்.
பிடிஆர் அவர்கள் அவருடைய முன்னெடுப்பில் நடந்திருக்கிறது, அவருடைய கண்காணிப்பில் இது துவக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம். ஓகே.
ஆஹ் முதல்ல இவங்க என்ன தெரியுமா டேட்டா என்ட்ரி கலெக்ட் பண்ணியிருக்காங்க. டேட்டா சென்டர் மூலமா மத்திய அரசில் தமிழ்நாட்டிலிருந்து எத்தனை பெண்கள் யாரெல்லாம் வருமான வரி செலுத்துகிறார்கள் என்கின்ற அந்த கணக்கை எடுத்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் நம்மளுடைய ஆதார் அட்டை, அதை வைத்து நம்முடைய தகவல்கள் சரிபார்க்கப்பட்டிருக்கின்றன.
ம்.
அப்போ அப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடை, இதனுடைய பயனாளிகள் யார் என்ற இந்த மூன்று விஷயங்களையும் வைத்து தான் இந்த விண்ணப்பங்கள் சரி செய்யப்பட்டிருக்கின்றன.
ம். ம். ம்.
ஒன்றிய அரசு மாதிரி என்ன ஊராம் வீட்டு நெய்யே பொண்டாட்டி கையேன்னு எடுத்து கொடுக்கல.
ம்.
ஒவ்வொரு பைசாவுக்கும் நம்முடைய முதல்வர் கடமைப்பட்டிருக்கிறார் என்கின்ற புரிதலோடு தான் அவர் இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறார்.
சரி. ம். பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினைந்தாவது பிறந்த நாளான இன்று செப்டம்பர் பதினைந்தாம் தேதியான இன்று திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் முக்கியமாக பார்க்கப்பட்ட ஆஹ், எதிர்க்கட்சியினரும் உற்று நோக்கிய ஒரு திட்டம்னா கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம். அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு. சொன்ன மாதிரியே இன்னைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த திட்டம் தொடர்பான விரிவான விஷயங்களையும் மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க, வரவேற்கிறாங்க பெண்கள் அப்படிங்கிற விரி-, வி-, விஷயங்களையும் விரிவாக பார்க்கலாம். இதற்காக நம்முடன் இணைகிறார் திமுகவின் மக்கள் செய்தி தொடர்பு மாநில துணைத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நலம் நலம். நீங்க நலமா?
நலம் மேம். சொன்ன மாதிரி அஹ், இன்னைக்கு துவங்கி வச்சுட்டாங்க. பட் இன்னைக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி நேற்றே பல பெண்களுக்கு பணம் வந்துருச்சுன்னு அவங்க மகிழ்ச்சியில செய்தியாளர்கள்கிட்ட எல்லாம் இது பண்ண விஷயம் பார்க்க முடிஞ்சது. பல டெஸ்ட் ஒரு ரூபாய் அனுப்பி பல ஒரு லட்சம் பேருக்கு அது மாதிரி டெஸ்ட்லாம் பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திட்டத்தை இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காங்க இல்லையா, இன்னும் என்னென்ன போக்குகள், இன்னும் அனைத்து பயனாளிகளுக்கும் இந்த ஒரு சில தினங்கள்ல ரீச் ஆயிடும்னு பார்க்கலாமா, இல்லை எப்படி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
ஆ ஒரு ஒரு மிக நீண்ட முன்னுரை கொடுத்தீங்க இந்த திட்டத்தை பத்தி, எல்லாமே சரிதான்.
ம். ம்.
நிச்சயமாக இந்த திட்டத்தினால் பயன்பெற்ற அந்த பெண்கள் இருக்காங்கல்ல, ஆக்சுவலா நேத்தும் இன்னைக்கும் பெண்களோட அந்த எளிய பெண்கள் அவங்களோட நடைய பார்த்தீங்கன்னா மாறி போச்சு பாத்தீங்களா?
ம். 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 ம்.
நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் அப்படிங்கிற மாதிரி எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், எனக்கு பொருளாதார சுதந்திரம் வந்துடுச்சு, பொருளாதார உயர்வு வந்துடுச்சு.
ம். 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 ம்.
ஏன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்ங்க அப்படி ஓரடி உயரம் இல்லை, அது அப்படியே என்ன போல் வால்ட் ஜம்ப்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நூறு அடி உயரம், ஆயிரம் அடி உயரம், ஆயிரம் ரூபாய் என்பது ஆயிரம் அடி உயரத்தில் அவர்களை கொண்டு போய் வைத்திருக்கிறது.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட முத்தான திட்டத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
தமிழ்நாட்டு பெண்களுக்காக, தமிழ்நாட்டு மகளிருக்காகங்கிறது உலகமே உற்று நோக்குகிற ஒரு திட்டமாக இருக்கிறது.
ம். ம்.
அது தவிர இது தேர்தல் அறிக்கையில நீண்ட கால திட்டமாக கொடுக்கப்பட்ட ஒரு திட்டம்.
ம். ம்.
ஒரு ஏழு எட்டு வருஷத்துல நிறைவேற்றலாம்ங்கிற ஒரு நம்பிக்கையில சொல்லப்பட்டது. ஆனால் ரெண்டரை வருஷத்துக்குள்ள அது ஒரு மிகப்பெரிய கணக்கு.
ம். ம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு கோடியே ஐம்பது ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் மகளிருக்கு கொடுத்துருக்காங்கன்னா எப்படி ஒரு மேசிவ் ஸ்கீம்.
ம். ஆறு லட்சத்து ம். ம்.
அது ஒரே நாள்ல நடக்கிற விஷயம் இல்லை.
ம்.
இதற்கான தி திட்டமிடல்ங்கிறது ஏற்கனவே ஆரம்பிச்சு தர்மபுரியில அதுக்கு விதை விதைக்கப்பட்டது.
ம். ம். ம்.
ஏன்னா மகளிர் சுய உதவி குழுவை ஆரம்பித்த கலைஞர் ஆரம்பித்த அந்த இடத்துல இருந்து, அப்புறம் நம்முடைய பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த தினமான இன்றைக்கு காஞ்சிபுரத்திலிருந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறோம்.
ம். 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 ம்.
சரி, இன்னைக்கு தானே செயல்படுத்துகிறோம், இன்னைக்கு தானே எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் ரூபா போயிருக்குன்னா இல்லை, நம்முடைய முதல்வரின் பெருந்தன்மை அல்லது அந்த பெரிய மனதுங்கிறது இதுதான்.
ம். ம். ம்.
நல்லதை செய்கிறோம், அவங்களுக்கு சந்தோஷம் வருகிற மாதிரி செய்கிறோன்னா ஒரு நாள் முன்னாடி போய் அந்த அமௌண்ட்டு போய் அவங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆச்சுன்னா கூடுதலாக இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க சந்தோஷம் அடர்த்தி அதிகமாகுது இல்லை, ஒரு மன நிறைவோட இந்த நிகழ்வுக்கு வர்றாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய மன மாற்றமா.
ம். ம்.
நீங்கள் அதை அப்படித்தான் பார்க்கணும்.
ம்.
ஒரு மன எழுச்சி, மனோ தத்துவ ரீதியில பார்த்தா இது அவங்களுக்குள்ள விதைத்திருக்கிற ஒரு நன்னம்பிக்கை, ஒரு தன்னம்பிக்கை.
ம்.
இதுக்கெல்லாம் வார்த்தைகளே கிடையாது எந்த அகராதிலையும்.
ம். ம். ஓகே.
அதனால இதுல ஒரு சிலருக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வருது.
ம். ம்.
ஆனால் நம்முடைய முதல்வர் அதற்கும் சேர்த்தே பதில் சொல்லியாச்சு.
ம்.
என்னன்னா, கிடைக்காத மகளிர் திரும்பவும் விண்ணப்பிக்கலாம், எதனால் கிடைக்கலைங்கிறத பார்த்து அந்த தவறுகள் நிவர்த்தி செய்யப்படும்.
ம். ம். சரி.
ஆனா ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டமாக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நம்முடைய முதல்வர் திரும்பவும் சொன்னது அதுதான், ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் பெண்கள் இதனால் பல பயனடைகிறார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்த்துகள் கிடைக்கிறது.
லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரம். ம். ம்.
ஆனால் ஒருத்தருக்கு கூட ஏதோ ஒரு தவறு நடந்துவிட்டால் அது மிகப்பெரிய குறையாகிவிடும்.
ம். ம்.
அதனால எந்த இடத்திலும் குறைகள் நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அதிகாரிகளின் பொறுப்பு, இதில் பங்கேற்பவர்களின் பொறுப்பு பொறுப்பு என்று சொல்லி இன்னைக்கு நீங்க அந்த நிக இதெல்லாம் பார்த்தீங்க நேரலை எல்லாத்தையுமே, அந்த புன்னகை அதுக்கு வந்து கோடி விலை கொடுத்தா கூட கிடைக்காது.
ம். ஆமா. ம்.
உள்ளத்திலிருந்து வருகின்ற புரு புன்னகை, வெறுமே லிப் ஸ்மைல் இல்லை, அது மனசு புன்னகைக்குது, உயிர் புன்னகைக்குது, அவங்களுடைய வாழ்க்கை புன்னகைக்குது, அவங்களுடைய தன்னம்பிக்கை புன்னகைக்குது.
ம். ம். ம்.
அதோட அடையாளம் தான் தமிழ்நாட்டு பெண்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து, அதற்கு முன்னதாக நேற்றிலிருந்தே புன்னகைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னைக்கு அது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
சரி. ஆ ஆனா இந்த தேர்தல் அறிக்கையில நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கு. பட் நம்ம எதிர்க்கட்சிகள் முன்வைக்கிற விஷயத்துல இருந்தே போயிடலாம். தேர்தல் பிரச்சாரத்தின் போது, தேர்தல் அறிக்கையின் போது என்ன சொல்லப்பட்டதுன்னா, பெண்கள் அனைவருக்கும் அ உரிமை திட்டம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி. பட் ஒரு கோடியே அறு ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அரை கோடி பெண்கள் கொடுத்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. இந்த நிராகரிப்பு என்ன செயலாற்றும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? இப்ப பெண்கள், இப்ப இப்ப தமிழ்நாடு வந்து முற்போக்கான மாநிலம், எல்லாமே புரிஞ்சுக்கக்கூடிய பெண்கள் தான். இப்ப அந்த ஆயிரம் ரூபாய் யாருக்கு அவசியமாக தேவைப்படுகிறதோ அவங்களுக்கு சென்றடையட்டும்னு பல பெண்கள் வந்து மனு போடாத, அப்ளை பண்ணாத பெண்கள் இருக்கும், இருக்காங்க.
ம் ம்
பட் அந்த எதிர்கட்சிகள் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை எடுத்து எதிர்கட்சியா செயலாற்றணும். பட் இந்த ஒரு விஷயத்த பெண்களாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விஷயத்த அவங்க வந்து எதிர்கட்சிகள் பரப்பக்கூடிய அந்த விஷயங்களால அந்த அரைக்கோடி பெண்களுடைய மனநிலை என்னவாகும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்களே பதிலையும் சொல்லிட்டீங்க.
ம்.
எதிர்கட்சிகள் அரசியல் செய்கிறார்கள், ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டத்தை எதிர்த்து அப்படிங்கிறீங்க.
ம், ம்.
அப்பவே அவங்களோட மைண்ட் செட் என்ன, அவங்களோட நோக்கம் என்னங்கிறது புரியுது.
ம்.
இதுல அரை கோடி பெண்கள்னு சொல்றீங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, நிறைய முப்பதாயிரம் பேர் கிட்டத்தட்ட போலி ஆதாரங்களை கொடுத்திருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இது எல்லாமே எப்படி ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டம் இருந்தா தானே கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
அதுவும் மூன்று கோணங்களில் இவர்களுடைய விண்ணப்பங்கள் ஆராயப்பட்டிருக்கின்றன.
ம். இல்ல, முப்பதாயிரம் பெண்கள் வந்து போலி ஆவணங்கள் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
எனக்கே ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, மூன்று லட்சம் அரசு வேலையில இருக்கக்கூடிய பெண்கள் அப்ளை பண்ணிருக்காங்கன்றது என்னாலே ஆமா.
ஆ நம்மளே ஜீரணிக்க முடியல. இல்ல அப்ப நமக்கே தெரியுதுல்ல இது தவறு.
ம். ம், ம்.
ஒரு பட்டு புடவை கட்டிட்டு வைர மோத வைர மூக்குத்தி, வைரக்கம்மல், வைர மோதிரம் எல்லாம் போட்டுட்டு ஒரு பொண்ணு போய் எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னா அது நியாயமாகுமா?
ம்.
அந்த புரிதல் படித்த பெண்களாகிய நமக்கு இருக்கு.
ம்.
அது இல்லாதவர்கள் தான் இப்படி எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
இது வந்து எல்லாருக்குமான மகளிருக்கான திட்டம் என்றாலும் கூட அந்த மகளிரில் யாருக்கு அதிக தேவை இருக்கிறது?
ம். ம்.
மகளிர் என்பது ஒரு பொதுப்படையான பெயர், ஆனால் யாருக்கு அதிக தேவை இருக்கிறது? அதாவது பணத்தை வந்து பணம் சில பேருக்கு மரத்து போயிடும்.
ம்.
ஒரு கோ பல கோடிகள் இருக்கிறவர்களுக்கு எத்தனை கோடி வந்தாலும் அதுல கூடுதலா ஒரு சந்தோஷம் வராது.
ம்.
ஆனா ஒன்றுமே இல்லாத இந்த தெருக்கோடியில் இருக்கின்ற பெண்கள் அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாங்கிறது எத்தனை கோடிக்கணக்கான சந்தோஷத்தை கொடுக்க முடியுங்கிறத தான் எதிர்கட்சிகள் புரிஞ்சுக்கணும்.
ம். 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 ம்.
அதனால எதிர்கட்சிகள் எப்போதும் போல் அரசியல் செய்து கொண்டிருக்க, இதனால் அவர்கள் இழப்பது என்ன தெரியுமா?
ம்.
இந்த பெண்களின் நம்பிக்கை.
ம்.
அதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
வாய் வார்த்தையா இப்ப பேசிடலாம், இது தவறு இது தவறுன்னு.
ம்.
ஆனால் பெண்கள் இவர்களை மதிக்க தயாராக இல்லை.
ம்.
ஏனென்றால் இவர்களுக்கு கணக்கில் வந்துவிட்டது அந்த ஆயிரம் ரூபாய் என்பது.
ம்.
ஆஹ் நம்முடைய நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் இதை போற போக்குல எல்லாருக்கும் அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டு போறதுக்கு இது என்ன எல்லாருக்கும் இலவசமாவா கொடுக்குறாங்க?
ம். ம். ம்.
ஒன்றியத்தில் வேண்டுமானால் ஒன்றிய தலைவர் அப்படி செஞ்சிருக்கலாம்.
ம்.
ஒன்பது ஒன்பது ஒன்பதுன்னு பத்து ஒன்பது மொபைல் போனு ஒரே நம்பர்ல இருந்து, ஒரே எட்டு எட்டு எட்டுன்னு ஒரே நம்பர்ல இருந்து எப்படிப்பா அத்தனை பேருக்கு போய் சேர்ந்துட முடியும் பணம்?
ம். ம்.
யோசிச்சு பாருங்க. அப்படியான தவறுகள் இங்கே நடக்கவே வாய்ப்பில்லை.
ம்.
அவ்வளவு தூரம் இதை தவறுகளை களைந்து செய்திருக்கிறார்கள்.
ம்.
அதிலும் மதிப்புக்குரிய பிடிஆர் அவர்கள் அவருடைய முன்னெடுப்பில் நடந்திருக்கிறது, அவருடைய கண்காணிப்பில் இது துவக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம். ஓகே.
முதல்ல இவங்க என்ன தெரியுமா டேட்டா என்ட்ரி கலெக்ட் பண்ணியிருக்காங்க டேட்டா சென்டர் மூலமா.
ம். ம்.
மத்திய அரசில் தமிழ்நாட்டிலிருந்து எத்தனை பெண்கள் யாரெல்லாம் வருமான வரி செலுத்துகிறார்கள் என்கின்ற அந்த கணக்கை எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் நம்மளுடைய ஆதார் அட்டை அதை வைத்து நம்முடைய தகவல்கள் சரிபார்க்கப்பட்டிருக்கின்றன.
ம்.
அப்போ அப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடை இதனுடைய பயனாளிகள் யார் என்ற இந்த மூன்று விஷயங்களையும் வைத்து தான் இந்த விண்ணப்பங்கள் சரி செய்யப்பட்டிருக்கின்றன.
ம். ம். ம்.
ஸோ எந்த இடத்துல ஒண்ணுல மிஸ் ஆனா கூட இன்னொன்னுல இருந்து அவங்க டீட்டெயில்ஸ் வந்துடுது இல்ல.
சரி.
இப்படியாக தவறுகள் களையப்பட்டு இந்த இன்றைக்கு புன்னகைத்து கொண்டிருக்கிறார்கள் பெண்கள்.
ம்.
அதுல நீங்க குறிப்பா ஞாபகம் வச்சுக்கணும், ஒன்றிய அரசு மாதிரி என்ன ஊராம் வீட்டு நெய்யே பொண்டாட்டி கையேன்னு எடுத்து கொடுக்கல.
ம். ம்.
ஒவ்வொரு பைசாவுக்கும் நம்முடைய முதல்வர் கடமைப்பட்டிருக்கிறார் என்கின்ற புரிதலோடு தான் அவர் இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறார்.
சரி. ம். நிராகரிப்புக்கான முக்கிய காரணிகளா என்ன விஷயங்கள் சொல்லப்படுது?
நிராகரிப்பே இல்லை. இதுல அவர்கள் கொடுத்த த அந்த குறிப்புகள் தவறு, தகவல்கள் தவறு.
ஆ. ம். ம்.
ஒண்ணு நீங்களே சொன்னீங்க
இல்ல, முதல்வர் அவர்களே சொல்லியிருக்காரு, நிராகரிக்கப்பட்ட மனுக்கள் மீது என்ன காரணம்னு உங்களுக்கு தகவல் அனுப்பப்படணும்னு சொல்லியிருக்காங்க.
தகவல், ஆமா, அதுல முக்கியமா நீங்களே சொன்னீங்க இல்ல மூணு லட்சம் பெண்கள் ம அரசு பணியில் இருப்பவர்கள்.
ம். ஆமா. அது ம்.
ஸோ இதெல்லாம் முதல்ல சொல்லியாச்சு, யாரெல்லாம் இதற்கு தகுதியானவர்.
ம். அப்ளை பண்ணணும்.
தகுதிங்கிறது தேவையின் அடிப்படை தான்.
ம். ம்.
இதுல வேற எந்த தகுதியுமே இல்லை, யாரையும் கீழ்மைப்படுத்தவும் இல்லை, யாரையும் நாம் தவறாக சொல்லவும் இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் இந்த அடிப்படை வசதிகள் கூட இல்லாத பெண்கள், அதுலயும் அந்த குறிப்பா ஐந்து விதமான உடல் உழைப்பை சொன்னார்ல நம்முடைய முதல்வர்.
ம். ம். ம்.
காலையில எழுந்த உடனே க கடற்கரைக்கு ஓடி மீனை பிடிச்சு கொண்டு வந்து விற்கிற பெண்கள், அது மாதிரி நடைபாதையில சிறு வணிகம் செய்கின்ற பெண்கள், பூ கட்டுற பெண்கள், அப்புறம் பாண்டு தூக்கிக்கிட்டு அந்த கட்டட வேலைக்கு போற பெண்கள், அப்புறம் ஒரு நாள்லயே பத்து வீட்டுல போய் வீட்டு வேலை செய்கின்ற பெண்கள், இப்படியான பெண்களுக்கானது.
ம். ம். ம்.
இவங்களுக்கெல்லாம் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு யோசிச்சு பாருங்க. அவங்க ஒரு நாள் வேலைக்கு போகலைன்னா கூட அன்னைக்கு உன் சம்பளம் கட்டுன்னு சொல்லுவோம், நம்மளே சொல்லுவோம் அதை.
ம். ம்.
எத்தனை நாள் நீ வரல, உனக்கு இந்த மாசம் முழு சம்பளம் கிடையாதுமா சொல்லுவோமா இல்லையா?
ம்.
அன்னைக்கு அந்த லேடி போய் பூ விற்கலை, காய் விற்கலை, பழம் விற்கலை, அவங்களுக்கு அன்னைக்கு வருமானம் இல்லை, வயிற்றுல ஈரத்துணியை போட்டுட்டு தான் படுக்கணும்.
ம்.
அப்படிங்கிற பெண்களுக்கு தான் சரி, நான் கால் ஊன்றி நிற்பதற்கு ஒரு ஆதாரம் இருக்கிறது, எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அடிக்குது, தலை நிமித்தவே முடியல, தலைவலி கொல்லுது, ஆனாலும் நான் போய் காய் விற்கணும், அந்த கூடையை தூக்கிட்டு வர்றாங்கல்ல, இந்த மாதிரியான பெண்களுக்கு ஒரு ஆசுவாசம் கொடுப்பது.
ம். ம். ம்.
இந்த ஆசுவாசத்தை யாராலும் புரிந்து கொள்வது என்பது மிக கடினம். ஏன்னா இது இதை புரிந்து கொள்வதற்கான வார்த்தைகள் என்பது எந்த அகராதியிலையும் இல்லை.
ம். ம்.
வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கே கூட இவர்களுக்கு அந்த ஆசுவாசம் கொடுக்க வேண்டும் என்பது புரியாது.
ம்.
ஜுரம் அடிச்சா கூட, என்ன ஜுரம் அடிச்சுன்னு சுருண்டு போய் படுத்திருக்க, எனக்கு சமைச்சு கொடுக்கலையா, இதுதான் உங்ககிட்ட எப்பவுமே பிரச்சனை என்று பேசக்கூடியவர்கள் தான் நம்முடைய வீட்டில் இருக்கின்ற ஆண்கள்.
ம்.
அதனால இந்த பார்வை, மாற்று பார்வை பாருங்கம்மா. எப்பவுமே ஒரு திட்டம் என்பது அரசியல் நோக்கத்தில் மட்டுமே பார்க்க வேண்டாம்.
ம்.
அதன் மூலமாக பெண்களுக்கு எப்படிப்பட்ட நிம்மதியும் ஆசுவாசமும் கிடைத்திருக்கிறது என்பதை பார்த்தால் நம்முடைய முதல்வர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டம் உலகத்திலேயே மிக அற்புதமான திட்டம் என்று சொல்லலாம். தேவையானவர்களுக்கு கொடுத்திருக்கிற திட்டம்.
இந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்கு முதல்வர் அவர்கள் போயிருந்தாங்க. அங்க கூட சில மத்திய அமைச்சர்கள் நம்ம திட்டங்களை பத்தி கேட்டாருன்னு சொல்லி ஒரு விஷயத்த பகிர்ந்துக்கிட்டாங்க.
அப்ளை பண்ண தவறிய பெண்களுக்கு இந்த திட்டத்துல அப்ளை பண்ண ஏதோ ஒரு காரணம் லேட் ஆயிருக்கலாம், அதுக்குள்ள அந்த டைம் முடிஞ்சிருக்கலாம். அப்ளை பண்ண தவறிய பெண்களுக்கு மீண்டும் அப்ளை பண்ண கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா, அதையும் நம்முடைய முதல்வரே சொல்லியாச்சு.
ம். ம்.
ஏற்கனவே மூன்று கட்டங்களில் இந்த திட்டத்துக்கான விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன.
ம்.
பல இடங்கள்ல வீட்டுக்கு வீடு போயே அவங்கவுங்க அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இப்படியாக யாரும் விடுபட்டு விடக்கூடாதுங்கிற ஜாக்கிரதை உணர்வோடு செய்யப்பட்டது.
ம். ம்.
ஆனால் இதற்கு பின்பும் விரிவாக்கம் செய்யப்படும்ங்கிற உத்தரவாதத்தையே நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்கார்.
ம். ம்.
அதனால எதிர்கட்சிகள் கேட்கிறாங்கல்ல, மகளிர்னு சொல்லிட்டா எல்லாருக்கும் அப்படின்னு, அந்த மாதிரி நம்முடைய விதிமுறைகளில் இருக்கக்கூடிய மகளிர் யாருமே விடுபடாமல் அந்த கடைசி பெண்ணுக்கும் அந்த உரிமை தொகை சென்று சேருகின்ற அளவுக்கு நிச்சயமாக இது விரிவாக்கம் செய்யப்படும்.
ம். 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 ம்.
இப்போ விண்ணப்பங்கள் சரியாக இல்லை என்று அனுப்ப திருப்பி அனுப்பப்பட்டவர்கள் கூட எந்த இடத்தில் சரியாக இல்லை என்பதை அதிகாரிகள் விளக்கமாக சொல்வார்கள். கொஞ்சம் காத்துருங்க.
ஓகே.
அப்புறம் நேத்தே எல்லாருக்கும் அந்த டெஸ்ட் ரன்னும் முடிஞ்சு, அதுக்கே பாருங்களேன், டெஸ்ட் ரன்னுக்கு ஒரு ரூபாய் அனுப்பியிருக்காங்கன்னா, ஒரு கோடி பேருக்கு மேல அனுப்பியிருக்காங்கன்னா அதுக்கே ஒரு கோடி ரூபாய் செலவாயிருக்குல்ல.
ம். ம்.
பன்னெண்டாயிரம் கோடி இதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு, ஒன் டைம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் மாதா மாதம் இது ரெக்கரிங், நீங்க அதையும் பார்த்துக்கணும்.
ம். ம்.
மாதா மாதம் திரும்ப திரும்ப வரக்கூடிய செலவு. ஆனால் நம்முடைய முதல்வர் என்ன சொல்கிறார்? இது செலவு இல்லை, முதலீடு.
ஆமா.
என்ன முதலீடு? அந்த குடும்பத்தில் நாங்கள் ஆரோக்கியத்தை முதலீடு செய்கிறோம், நல்ல உணவை முதலீடு செய்கிறோம், அந்த குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு கல்வியை முதலீடு செய்கிறோம் அப்படிங்கிற முதலீட்டு திட்டமாக இது உடனே நாளைக்கே மொ முளைச்சு மரம் விட்டு காய் கணிஞ்ச கணிஞ்சிருமா அப்படிங்கிறது நீங்க ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து பார்த்தால் அந்த வீட்டில் இருக்கின்ற குழந்தைகள் நல்ல உணவை சாப்பிட்டிருப்பாங்க, நல்ல கல்வி படிச்சிருப்பாங்க.
ம். ம். சரி. ம்.
அந்த மாதிரியான திட்டங்கள். அதை தவிர உடனடியாக பலன்னா அந்த பெண்களின் மனதில் வந்திருக்கின்ற இந்த சந்தோஷம்.
எதிர்கட்சிகள் இடைத்தே ஈரோடு இடைத்தேர்தல் சமயத்திலே இது ஒரு இந்த ஒரு பிரச்சனை ஆரம்பமானது. அப்போது வாக்குறுதி கொடுத்திருந்தார், செப்டம்பர் மாதத்துல பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் அன்று கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு எதிர்கட்சியினர் முன்வைத்த அந்த பிரச்சார கேள்விகளுக்கு பதிலாகவே கொடுத்திருந்தார்.
ஆமா,
அப்ப அவங்க திரும்ப வச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஆட்சிக்கு வந்தவுடன் கொடுக்கப்படும் சொன்னீங்கல்ல, ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆச்சுல, இத்தனை மாதங்களுக்கு கணக்கு போட்டு நீங்க கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்த முன் வச்சிருந்தாங்க. ஆஹ் இதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம திரும்ப கேட்கலாமா?
ம்.
எதிர்கட்சிகள் எல்லாம் கூட்டணியில் இருக்கின்ற ஒன்றிய தலைவர் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தார்.
ம். ம்.
உங்க அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம், என் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம், அங்க இருக்கிற கேமராமேன் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம், இப்படியாக இல்ல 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 அப்படியே சொன்னார் என்று என்னுடைய ஹிந்தி நண்பர்கள், ஹிந்தி பேசுகின்ற நண்பர்கள் எனக்கு சொல்லியிருக்காங்க.
ம். இல்ல பதினைந்து லட்சம் போடப்படும் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கல. ம். ம். ம்.
நீங்க அதனால அவங்களுக்கு சப்பக்கட்டு கட்டணும்னு சொல்லவே கூடாது யாருமே. இது பிர
இல்ல இல்ல நான் டைரக்டா அக்கௌண்ட்ல போடுறேன்னு அவர் சொல்லலையே, நம்ம அதை எப்படி இதோட அது சேர்த்து வச்சு பேச முடியும்?
அப்ப ஏன் நீ பதினஞ்சு லட்சத்தை பத்தி பேசுனீங்க?
ம்.
நான் எதிர் வெளிநாட்டில் இருக்கின்ற கருப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் அந்த அளவுக்கு வரும் அப்படின்னா அப்ப சரி, அப்ப நீங்க போடலைன்னா கருப்பு பணத்தை மீட்டல, மீட்டெடுக்கல, அதுல ஒரு தோல்வி, அது ஒரு தோல்வி.
மீட்டால் வரும் அளவுக்கு அப்படின்ற ஒரு அதான் அளவுக்கு. ம். அது மிக பெரும் கேள்விதான் எல்லாருக்குமே. ம்.
அது மாதிரி கருப்பு பணத்தை மீட்டெடுக்காமல் இல்லை இது ஜூம்லான்னு நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொன்னாலும் கூட என்னுடைய ஹிந்தி கவிஞர்கள், ஹிந்தி பேச்சாளர்கள், ஹிந்தி நண்பர்கள் எனக்கு தெளிவாக சொன்னது, ஆமாம் பிரதமர் அப்படி வாக்குறுதி கொடுத்தார் அப்படிங்கிறத.
ம். ம். ம்.
அவர் அதை ஹிந்தியில சொல்லலையா, குஜராத்தில சொல்லியிருக்கார்.
ம்.
அதுவும் கூடுதல் தகவலா நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
குஜராத்தி மொழியில, அவரோட தாய்மொழியில அதை சொல்லியிருக்காருங்கிறது எனக்கு சொல்லப்பட்ட
ம்.
என்ன சொல்றது சரியான தகவல், நிரூபிக்கப்பட்ட தகவல்.
சரி, ஓகே.
அதனால நீங்க இதை அது தவிர கூடுதலா நம்ம இவங்களுக்கும் பதில் சொல்லிடலாம்.
சரி.
உடனே அது யார் ஆட்டுக்குட்டியெல்லாம் அப்படிதானே கேட்டுட்டு இருக்காங்க, வட்டி போட்டு வாங்குங்க அது இதுன்னு.
ம், ம்.
நம்முடைய ஒன்றிய தலைவர் சொன்னப்ப
நீங்க ஆட்டுக்குட்டின்னு சொல்றீங்க. ஆட்டு தாடின்னு சொன்னதுக்கு ஒரு வழக்க போட்டிருக்காங்க.
சரி ஆட்டுக்குட்டி மாதிரியே கத்திக்கிட்டு இருக்காரு, அதுல ஏதாவது அர்த்தம் இருக்காங்கிறது ஒரு கேள்வியா இருக்குல்ல.
ம். ம், ம். ம், ம்.
நீங்க பேசுற அந்த அவ்வளோ பெரிய டப்பால கொண்டு போய் ட்ரங்க் பெட்டியில கொண்டு போய் ஒரு இதை கொடுத்தாரு.
ம். ம்.
அது மாதிரி ரஃபேல் வாட்ச் பில்லு இன்னமும் நீங்களும் நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்.
அது மாதிரி அந்த எமர்ஜென்சி கதவை யார் திறந்தாருங்கிறது யாருக்கும் தெரியல.
ஆ.
அப்புறம் மாசம் மாசம் இவரோட நண்பர்கள் இவருக்கு எட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்றாங்களாம்.
ம்.
அது எப்படி ஒருத்தர் எட்டு லட்சம் ரூபாய், எட்டு ரூபாய் கூட இல்லை, எட் எண்ணூறு ரூபாய் கூட இல்லை, எட்டு லட்சம் ரூபாய் ஒருத்தர் செலவு பண்றாருன்னா அப்படி என்ன அத்தியந்த நட்பு அவர்களுக்குள்ள இல்லை, எதை எதிர்பார்த்து செய்யறாரு?
ம்.
இப்படியாக தங்கள் பக்கத்தில் ஆயிரம் குறைபாடுகளை வைத்திருப்பவர்கள் இப்படியாக அரசியல் செய்வது என்பது மிகவும் அநாகரிகம். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனால நீங்க கேட்டீங்க, அந்த பதிலை நான் இன்னும் சொல்லலை.
ம்.
ஏன் உடனே ஆட்சிக்கு வந்த உடனே கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டாங்கல்ல.
ம், ம்.
ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் ஆட்சி செய்தவர்கள் செய்து வைத்து போயிருந்த அந்த ஆயிரம் கோடிக்கணக்கான கடன் இருக்குல்ல, அதை பாதியாக குறைத்த பின்பு, அந்த நிதி சுமையிலிருந்து கொஞ்சம் மீண்டெழுந்த பின்பு, இதற்கான நிதியை ஒதுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வகை தொகை வந்த பின்புதான் இந்த திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
அதுவும் உடனடியான திட்டம் என்று இது அறிவிக்கப்படவில்லை, தொலைநோக்கு திட்டங்கள் என்று அறிவிக்கப்பட்டது.
ம். ஆமா.
அதனால் அது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கூட பண்ணலாங்கிற ஒரு திட்டமாகத்தான் இருந்தது.
ம்.
அப்படின்னு பார்த்தா ரெண்டரை வருஷத்துல கொடுத்தாச்சுங்கிறது மிகப்பெரிய சாதனை.
முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தின் போது அவர் எவ்வளோ மகிழ்ச்சியா மேடையில பேசினாரு. பெண்கள் இடத்துல அவர் வரும்போது பெண்கள் காட்டின அந்த ஆர்வத்திற்கும் அவங்களுடைய அந்த மெசேஜை காட்டின அந்த விஷயங்களுக்கும் மதிப்பளிச்சு அந்த கடந்து வந்தது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆஹ் முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறது போல பெண்களுக்கான இன்னும் பல திட்டங்கள் கொண்டு வரப்படும்லாம் சொல்லியிருக்காரு. அது போக இந்த இன்னும் இருக்கக்கூடிய இந்த சி- சில திட்டங்களை எல்லாமும் நிறைவேற்றிடணும் தேர்தலுக்கு முன்னாடி. ஆஹ் இந்த போக்கே அப்படி தொடரணுங்கிற அந்த வாழ்த்துக்களோடு நன்றி மேம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
சந்திப்போம். நன்றி.